இங்கே வர ஆரம்பித்த பிறகு படிப்படியாக ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ண தொந்தரவுகள் குறைய ஆரம்பிச்சிருச்சு இப்போ.
குறைஞ்சிருக்கு.
ஆ
வந்து இருந்ததை விட எவ்வளோ நைட்லலாம் பெரும்பாலும் கை உளைச்சல் தாங்க முடியாமல் இப்படி ஒரு கை ஏந்தி வச்சுட்டு தான் படுப்பேன் நைட்டு.
நைட்டு தூக்கம் வருமா?
ஆமாம், தூக்கம் வராது, ரொம்ப கஷ்டப்படணும்.
ஆ ம்
அதுக்கு பிறகு இப்போ இங்கே வந்து ஒரு 4 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுக்க எடுக்க அந்த வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு.
ம்
இப்போ லைட்டாக தான் இருக்குது ரொம்ப.
ம். பேர் என்ன பேர் சார்?
என் பேர் ரவீன் சார்,
சரி, எந்த ஊர் உங்களுக்கு?
பணக்குடி.
அப்படி ஆரம்பத்தில் உங்களுக்கு என்ன தொந்தரவு இருந்துச்சு சார்?
ஆரம்பத்தில் எனக்கு இந்த கழுத்து வலியாக இந்த சைடும் இந்த சைடு ஷோல்டர்னும் ரொம்ப வலியாக இருந்தது.
ம் ம்
நானும் எவ்வளோ மெடிக்கல் மற்றபடி எல்லா டாக்டர்கிட்டையும் போய் பார்த்துருந்தேன்.
ம்
அது மெடிசன் தான் ரொம்ப சாப்பிட வேண்டியதாக இருந்தது.
ம். ரொம்ப நாளாக மருந்து சாப்பிட்டீங்க.
ஒரு நேரத்துக்கு 3 டேப்லெட் 4 டேப்லெட்டு அப்படி ரொம்ப நாள் சாப்பிட்டு இருந்திருக்கேன்.
ஆ ஆ.
அப்படி வலி மாத்திரை தான்.
அதுவுமே வலி மாத்திரை தான்.
வலி மாத்திரை போடும்போது நல்லாயிருக்கும், மற்ற டைமில் மறுபடியும் வலி வர ஆரம்பிச்சிடும்.
ஓஹோ. ம் ம். அப்படி எவ்வளோ நாள் சாப்பிட்ருப்பீங்க?
அப்புறம் அதுக்கு பிறகு எப்படி பார்த்தாலும் ஒரு 10 வருஷங்கிட்ட சாப்பிட்ருப்போம் சார்.
ஓ, வலி மருந்து எவ்வளோ சாப்பிட்ருப்பீங்க என்ன?
ஆமாம், அதுக்கு பிறகு தான் இது சார். பேக் பெயின் ரொம்ப நாளாக இருக்குது எனக்கு.
ம்.
ஜேசிபி டிரைவராக இருக்கும்போது அந்த வலி வந்துருச்சு.
ஓஹோ.
இப்போ கொஞ்ச நாளாக இப்போ அந்த நம்ம இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கு.
ம். இல்லை, இங்கே நம்ம இப்போ கழுத்து வலின்னு சொன்னீங்க, அதுக்கு முன்னாடி பேக் பெயின் இருந்துச்சு, ஷோல்டர்.
ஆமாம் சார், கழுத்து இந்த ஷோல்ட்ரு அப்படி ஷோல்டரெல்லாம் ஆமாம், இதெல்லாம் தூக்க முடியாது, இப்படி தூக்க முடியாது.
அது வந்து 10 வருஷமாக இருந்திருக்கு உங்களுக்கு என்ன? ஆ ஆ ஆ.
கையை அப்படியே மெதுவாக தான் கொண்டு போக முடியும். அந்த மாதிரி வலியெல்லாம் வந்துருச்சு.
அது மாதிரி நைட்லலாம் வலி இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா?
நைட்லனா ஒரு சைடு சரிஞ்சு படுக்க முடியாது.
ம்
அதே மாதிரி கையை அப்படி ரொம்ப நேரமாக தலைக்கு வச்சு படுக்க முடியாது.
ம் ம்.
அப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருந்தது.
ஆமாம். அதுக்கப்புறம் அந்த வலி மருந்துகளை ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்ச பிறகு விட்டீங்க அப்படி.
ஆமாம், விட்டேன் சார்.
ஆ
இனிமே வலி மருந்தே சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு அப்படியே விட்டதுதான்.
ஆ. அது எப்படி உங்களுக்கு அந்த ஐடியா வந்துச்சு சாப்பிடக்கூடாதுங்கிற உணர்வு எப்படி?
அந்த ஐடியான்னா நிறைய பேர் எல்லாம் வலி மாத்திரைகள் சாப்பிட சாப்பிட உடம்பு வேற எஃபெக்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்ம பல நாட்கள்லாம் சொல்ல சொல்ல சரி வலியை நீ வந்து நம்மளா கட்டுப்படுத்தினாதான், அதனால இனி வந்து மாத்திரை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு
ஆ ஆ ஆ ஆ. உணர்வுக்கு இப்போ வந்துட்டீங்க.
இதில். ஆமாம்,
இங்கே வர ஆரம்பித்த பிறகு படிப்படியாக ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ண தொந்தரவுகள் குறைய ஆரம்பிச்சிருச்சு இப்போ.
குறைஞ்சிருக்கு.
ஆ
வந்து இருந்ததை விட எவ்வளோ நைட்லலாம் பெரும்பாலும் கை உளைச்சல் தாங்க முடியாமல் இப்படி ஒரு கை ஏந்தி வச்சுட்டு தான் படுப்பேன் நைட்டு.
ஆ ஆ. நைட்டு தூக்கம் வருமா?
ஆமாம், தூக்கம் வராது, ரொம்ப கஷ்டப்படணும்.
ஆ ம்
அதுக்கு பிறகு இப்போ இங்கே வந்து ஒரு 4 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுக்க எடுக்க அந்த வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு.
ம்
இப்போ லைட்டாக தான் இருக்குது ரொம்ப.
ம்.
இப்போ நீங்கள் ஜேசிபி வண்டி ஓட்டலாம் செய்கிறீங்களா இப்போ?
இதாக. வண்டி ஓட்டுறோம்.
ஓட்டுறீங்க ஓட்டுறீங்க.
வண்டி ஓட்டுறோம்.
முன்னாடி வண்டி ஓட்டாமல் இருந்தீங்களா?
ஆமாம், வண்டி கொஞ்ச நாள் ஓட்டாமல் இருந்தோம். பேக் பெயின் ரொம்ப அதிகமான உடனே ரொம்ப நேரம் ஆப்ரேட்டிங் பண்ண முடியாது. ரெண்டு கை எனி டைம் ஒரு 8 மணி நேரமாவது ஒரு நாளைக்கு ஓட்ட வேண்டியது வரும்.
ஆஹா. ஆ.
அப்படி இருக்கும்போது ஒரு சில டைமில் வாரத்தில் 2 நாள் 3 நாள் லீவ் ஆயிரும். பேக் பெயின் அதிகமாகிடுச்சுன்னா
ஆ. ஓஹோ. அப்படியே அந்த டைமில் பெயின் கில்லர் போட்டாலுமே வலி இருக்கும்.
வலி இருக்கும். அது கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒன்றுமே ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு அது ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் பழையபடி வர ஆரம்பிச்சு.
ம். ம்.